அருமையான ஒரு விவசாய நிலம் தாங்க ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு செம்மண் பூமியான ஒரு சன்ன சதுரமான சமக்கமான இடம் தான். நல்ல ஒரு நீர்ப்பிடிப்பான பகுதியும் கூட. இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாகவே விவசாயம் தாங்க நடந்துகிட்ருக்கு. அது இல்லாமல் பக்கத்துலேயே வீடுங்களாம் இருக்குது. நல்ல ஒரு பாதுகாப்பான பகுதி தாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம புத்தாநத்தத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டில் இருந்து பார்த்தோம்னா இடத்துக்கு ஒரு 300 அடி மண் தடம் தாங்க. அதுவும் மண் தடம் பொது தடம் 30 அடி தடம் இருக்குங்க. நல்ல ஒரு தெளிவான இடமும் கூட. மலை அடிவாரத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பசுமையான இடம் தான். இது பார்த்திங்கன்னா மணப்பாறையிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவு தாங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தோம்னா 3 ஏக்கர் 86 சென்ட் தாங்க. இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு சென்ட்டுக்கு 12,000 ரூபா தாங்க சொல்லியிருக்காங்க. அதுவும் இறுதி விலை இல்லைங்க. விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.